வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்தியாவின் பிரதமர் இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார். நான்காம் தேதி அவர் விஜயம் செய்ய இருக்கக்கூடியவர் இரண்டு நாட்கள் இலங்கையில் தங்கியிருந்து இலங்கையில் பல விடயங்களை குறித்து அவர் பேசுவதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு தயாராகி இருக்கிறார் என்பதை அதிகாரப்பூர்வ செய்தியாக இப்பொழுது இந்திய அரசு சார்பிலும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கை அரசு சார்பிலும் அது அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்தியாவின் பிரதமர் இலங்கைக்கு வரக்கூடிய இந்த விடயம் தமிழர்கள் மத்தியிலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் பார்க்கின்ற பொழுது இதிலே பல களங்களை குறித்து நாம் பேச வேண்டியது இருக்கின்றது. தமிழ் சமூகத்தை சார்ந்த அல்லது தமிழ் தலைவர்கள் இந்திய பிரதமரை சந்திக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி கொழும்பில் இருக்கக்கூடிய இந்திய இலங்கை தூதரை சந்தித்து அவர்கள் மனு கொடுக்கின்றார்கள். எங்களை சந்திப்பதற்காக நீங்கள் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் மனு கொடுக்கின்றார்கள். இப்படி பல தலைவர்கள் அந்த மனுக்களை கொடுத்திருக்கின்றார்கள். இந்திய பிரதமரோடு நாங்கள் சந்திக்க வேண்டும் என்பது என்பதை வலியுறுத்தி இந்த சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்று இந்தியாவின் இலங்கையின் இந்திய தூதர் அறிவித்திருக்கின்றார். அவருடைய அறிவிப்பின்படி ஏழு பேருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. இந்த ஏழு பேரில் ஐயா சுமந்திரன் அவர்கள், ஐயா ஸ்ரீதரன் அவர்கள், ஐயா கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள், இன்னும் நான்கு பேர் அதிலே கலந்து கொள்வதற்காக அல்லது பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள் என்றும் ஐந்தாம் தேதி மாலை இந்த சந்திப்பிற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் என்கின்ற செய்திகள் இப்பொழுது உறுதியாக வெளிவந்து கொண்டு இருக்கின்றன. இதில் இன்னொரு கருத்தும் சொல்லப்படுகின்றது. அதற்கு அதாவது தமிழ் தரப்புகளை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கவில்லை இந்திய பிரதமர் என்கின்ற ஒரு விடயமும் பேசப்படுகின்றன. ஆனால் நம் நம்மை பொறுத்த மட்டில் நாம் அறிந்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது தமிழ் தலைமைகளை சந்திப்பதற்கான நேரத்தை கண்டிப்பாக இந்திய பிரதமர் ஒதுக்குவார் என்பதில் மாற்று கருத்தல்ல என்பதுதான் நாம் அறிந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. காரணம், தமிழ் மக்கள் படுகின்ற, அதாவது வடக்கு கிழக்கு பகுதியில் தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய நிலைமைகளை உணர்ந்து அதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இந்திய பிரதமர் மிக தெளிவான ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு பயணித்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அதற்கு பல விடயங்களை குறித்து நாம் பேச வேண்டியது இருக்கின்றது. கச்சத்தீவு கண்டிப்பாக மீட்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்தை அடிப்படையாக கொண்டு பலர் பேசிக்கொண்டிருந்த வேளையில் இந்தியாவின் இணை அமைச்சராக இருந்த சிங் என்கின்றவர் ஒரு கருத்தை பதிவிட்டார். நாங்கள் அரசு ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் இதை எப்படி மீட்டெடுப்பது என்கின்ற களத்திற்குள் நாங்கள் பயணிக்க இருக்கிறோம் என்கின்ற செய்தியை பதிவிட்டார். அப்படி என்றால் கச்சத்தீவு மீட்பு என்கின்ற ஒரு விடயம் அழுத்தமாகவே பதிவாகின்றது. அதுபோல தமிழர் விடயங்கள், இன்றைய சூழலில் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய விடயங்களை இந்தியாவில் பேசுவது என்பது ஒரு காலகட்டத்தில் மிகவும் இக்கட்டான ஒரு விடயம். அதை குறித்து பேசுவதோ அது குறித்த கருத்துக்களை பதிவிடுவதோ என்பது பெரும் சிக்கலை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை கொண்டதாக இருந்தது. ஆனால் தற்பொழுது டெல்லியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அது சார்ந்த கருத்துக்களை பேசுவதற்கான ஒரு களத்தைக்கான கதவுகளை அவர்கள் திறந்து விட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது தமிழர் தாயகத்தில் நடக்கக்கூடிய பல விடயங்கள் அலசப்படுகின்ற ஒரு கருப்பொருளாக தமிழகத்தில் மாறியிருக்கிறது என்றால் மத்திய அரசு அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு இசைவு என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது இந்தியாவின் பிரதமர் இலங்கைக்கு வர இருக்கக்கூடிய விடயம், இதுவரை இலங்கைக்கு இந்தியாவில் இருந்து வந்திருக்கக்கூடிய பிரதமரில் மிகவும் இரண்டு மூன்று முறை வரக்கூடிய பிரதமராக மாறி இருக்கக்கூடியவர் இந்தியாவின் தற்போதைய பிரதமராக இருக்கக்கூடியவர்தான். பல விடயங்களில் தமிழ் சார்ந்த விடயங்களை குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம அமைச்சர் அவர்கள், ஜெய்சங்கர் அவர்கள் என பலரை அனுப்பி வைத்து தமிழர் விடயங்களை குறித்த ஒரு தெளிவான ஒரு தொலைநோக்கு சிந்தனை உருவாக்கப்பட வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் அதற்கான முயற்சிகளை எடுப்பதில் மிக தீவிரமான களம் அமைத்ததில் இன்றைய இந்திய பிரதமருக்கு முக்கிய பங்கு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இதற்கு முன்பெல்லாம் ஐநா மன்றத்தில் தீர்மானம் வருகின்ற பொழுது இந்திய அரசாங்கம் வெளிநடப்பு செய்வதும் அதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய களங்களை எடுத்திருக்கக்கூடிய கருத்துக்களை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் கடந்த முறை இந்த இப்போ தற்பொழுது நடந்த அமர்வுக்கும் முந்தைய அமர்வில் இந்திய அரசின் சார்பில் பதிவான இந்தியாவின் பிரதிநிதி குறிப்பிட்ட விடயம், வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய பூமி, அந்த பூமியில் ஆள்வதற்கும் அவர்கள் அதிகாரம் செய்வதற்கும் அவர்களுக்கு அனுமதி இருக்கிறது என்று ஐநா மன்றத்தில் பதிவு செய்ததென்றால் இன்றைய ஆட்சியாளர்களால் தான் அது நடந்தது என்பதையும் நாம் இங்கு பறைசாற்ற வேண்டியதாக இருக்கின்றது. தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய விடயத்திற்கு ஒரு அரசியல் தீர்வு ஏற்பட வேண்டுமென்றால் அது இந்தியா என்கின்ற நாட்டின் அடிப்படையில்தான் அது கட்டியமைக்கப்படும் என்பதும் மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. எனவே தற்பொழுது இந்திய பிரதமர் இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார். இதில் தமிழ் தரப்பை சார்ந்த ஏழு பேருக்கு சந்தித்து பேசுவதற்கான களம் ஒதுக்கப்படுகின்றது.
இதிலே தமிழர்களுக்கான தீர்வு எதனை மையப்படுத்தி கட்டியமைக்கப்பட இருக்கிறது? பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை மையப்படுத்தியா அல்லது சமஷ்டி முறையில் தீர்வா, பொது வாக்கெடுப்பு நடத்தி அதற்கான களங்களை உருவாக்குவதற்கான தீர்வா? இந்த கேள்விகளோடு தான் இந்த ஏழு உறுப்பினர்களும் அல்லது ஏழு தலைமைகளும் இந்திய பிரதமரை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமையிலே இருக்கின்றார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் தமிழர்களுக்கு தீர்வு என்ற ஒரு கருத்து எழுதப்படும் என்றால் அது மீண்டும் ஏமாற்றத்தை எழுதக்கூடிய ஒரு விடயம். சமஷ்டி முறையில் தீர்வு என்றால் அதை சிங்களர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்கின்ற விடயமும் பரபரப்பாகவே பேசப்படுகின்றது. இந்த சூழலில் பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். ஒரு மூன்றாம் நாடு தலையிட்டு தமிழர்களுடைய உணர்வு என்ன, தமிழர்களுடைய எண்ணம் என்ன, இவைகளை மையப்படுத்திய பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு வலுவான கோரிக்கை தான் இப்பொழுது எழும்பி இருக்கின்றன. தமிழ் தலைமைகள் அதை குறித்து தான் பேசுவார்கள் என்று நாம் நம்பலாம். அதிலும் குறிப்பாக கஜேந்திரன் பொன்னம்பலம் போன்றவர்கள் மத்திய அதாவது அவரை பொறுத்த மட்டில் தனித்த பயணம் அல்லது தனி தமிழர்களுக்கென தனி மண் என்கின்ற கோட்பாடில் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள். எனவே இவர்களெல்லாம் அது சார்ந்த கருத்துக்களை பதிவிடுவார்கள் என்று நாம் நம்பலாம். இந்த சூழலில் இந்தியாவின் பிரதமரும் இலங்கையின் ஜனாதிபதியும் முக்கியமாக பாதுகாப்பு விடயங்களை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்து அதற்கான களங்களை மையப்படுத்திய ஒரு கருவை அவர்கள் இன்று உருவாக்குவார்கள் அல்லது ஒப்பந்தமாக்குவார்கள் என்கின்ற செய்திகளும் கசிந்து கொண்டு இருக்கின்றன. குறிப்பாக சீனாவின் ஆதிக்கம் தற்பொழுது இலங்கையில் வேரூன்ற தொடங்கி அது பெரும் சிக்கலை இந்தியாவிற்கு கொடுக்கக்கூடிய ஒரு களம் அமைந்துவிடும். அதற்கான ஒரு தடுப்பை ஏற்படுத்த வேண்டிய ஒரு இக்கட்டான சூழல் இந்தியாவிற்கு இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலகட்டங்களில் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட இல்லை இந்தியாவின் படை ஏற்படுத்திய தாக்கம் இன்னும் பாடமாகவே இருக்கின்றது. அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதில் இந்தியா தெளிவாக இருந்து தமிழர்களை சார்ந்த ஒரு களத்தில் ஒரு நல்லெண்ணத்தோடு பயணிக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு வழிமுறைகளை கட்டியமைப்பதற்கான களம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதில் தெளிவான ஒரு எண்ணத்தோடு இந்தியாவின் பிரதமருடைய பயணம் இருக்கும் என்று கணிக்கப்படுகின்றது. இந்த சூழலில் பல விடயங்களில் முன்னின்று கேள்வி கேட்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் இந்திய பிரதமரை சந்திப்பதற்கான ஒரு களத்தை எடுத்தால் தமிழர் பிரச்சனைகளை தைரியமாக பேசி அதற்கான ஒரு விடிவை கொண்டு வருவதற்கான ஒரு களத்தை எடுப்பார் என்ற நம்பிக்கையும் மக்கள் மன்றத்திலே இருக்கின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.